வசனம் நூற்றி பத்தில்
குன்தும் கைர உம்மத்தின் உக்ரிஜத் லின்னாஸ்
முஸ்லிம்கள் மனித சமுதாயத்தில் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள்.
தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர் வ துமினூன பில்லாஹ்.
ஏனெனில் அவர்கள் நல்லதை ஏவுகிறார்கள், தீயதை தடுக்கிறார்கள், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டுள்ளார்கள். அல்லாஹ் நம்மை சிறந்த மக்கள் என்று அழைக்கிறான். ஏனென்றால் நாம் நல்லதை ஏவி தீயதை தடுத்து அவன் மீது நம்பிக்கை வைப்பதனால். ஒவ்வொரு முஸ்லிமும் தாயியாக இருக்க வேண்டும். முழு நேர தாயியாக இல்லாவிட்டாலும் பகுதி நேர தாயியாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் எத்தனை தாயிக்கள் இன்று இருக்கிறார்கள்? விரல் விட்டு எண்ணிவிடலாம். முஸ்லிம் உம்மத்திற்கு இது ஒரு அவமானம். ஆனால் அல்லாஹ் பிரகடனப்படுத்துகிறான். அதை கூறிய என் உரையை முடித்தேன். சூரா சஃப் அத்தியாயம் அறுபத்தி ஒன்று வசனம் ஒன்பது, சூரா தௌபா அத்தியாயம் ஒன்பது வசனம் முப்பத்தி மூன்று, சூரா ஃபத்ஹ் அத்தியாயம் நாற்பத்தி எட்டு வசனம் இருபத்தி எட்டு. உலகில் மற்ற எல்லா வழிகளையும் மேலோங்கி இஸ்லாம் வெற்றி பெறும். அது நம் மூலமாக நடைபெறலாம், நாம் இல்லாமலும் நடைபெறலாம். நாம் வெறும் தூசு. அல்லாஹ்வுக்கு உங்கள் உதவியோ எனது உதவியோ மேற்குலகிலோ அல்லது இந்த உலகிலோ மேலோங்க செய்ய தேவையில்லை. ஏனென்றால் நாம் எல்லாம் தூசுகள். நம் உதவி அவனுக்கு தேவையில்லை. அல்லாஹ் நமக்கு ஒரு வாய்ப்பை தருகிறான், இறை தூதர் பணியை செய்ய, இறை தூதர் வெகுமானத்தை பெற. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள வேண்டும். நாம் நமது கடமையை செய்வதில்லை. முஸ்லிம்களாக இருப்பவர்கள் அனைவரும் முடிந்த அளவு அதிகமாக தாவா செய்ய வேண்டும். ஆனால் கிறிஸ்தவர்கள் நாம் அறிவோம், அறுபதாயிரம் கிறிஸ்தவ மிஷனரிகள் உலகம் பூராவும் வியாபித்து முழு நேரமும் வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் பல லட்சக்கணக்கானோர் ஆதரவு தருகிறார்கள். நம்மில் எத்தனை பேர் முழு நேர தாயியாக இருக்கிறோம்? எத்தனை பேர்? இது நமக்கு அவமானம். ஆனால் அல்லாஹ் நாம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், நான் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவன் கூறுகிறான் குரானில் சூரா முகமது அத்தியாயம் நாற்பத்தி ஏழு வசனம் முப்பத்தி எட்டில்,
வ இன் ததவல்லவ் யஸ்தப்தில் கௌமன் கைரக்கும் சும்மா லா யகுனு அம்சாலுக்கும்.
நீங்கள் பணிகளை புறக்கணித்தால் உங்களுக்கு பதிலாக வேறொரு சமூகத்தாரை அல்லாஹ் கொண்டு வருவான்.
சும்மா லா யகுனு அம்சாலுக்கும்.
அவர்கள் உங்களை போன்றவர்கள் அல்ல. நாம் சொர்க்கத்திற்கு போகும் திறவுகோல் நம்மிடம் இருப்பதாக நினைக்கிறோம். நாம் பணியை செய்யாவிட்டால் அல்லாஹ் நம்மிடத்தில் வேறொரு மக்களை கொண்டு வருவான்.
சும்மா லா யகுனு அம்சாலுக்கும்.
அவர்கள் உங்களை போல் இருக்க மாட்டார்கள். மேற்கத்தியர்கள் மோசமானவர்கள் என்று நாம் நினைக்கலாம். ஆனால் நாளை அல்லாஹ் அவர்களை சிறந்தவர்கள் ஆக்கலாம். நீங்கள் செய்யாவிட்டால் அல்லாஹ் அவர்களை நமக்கு பகரமாக கொண்டு வருவான். நாம் பணியை செய்யாவிட்டால் அவர்களை கொண்டு வருவான். வேலையை செய்து முடிக்க அல்லாஹ்வுக்கு நீங்களோ நானோ தேவையில்லை. நாம் தூசு. நமக்கு இறை தூதரின் பணியை செய்து அதன் மூலமாக வெகுமதியை பெற ஒரு வாய்ப்பு அளிக்கிறான். ஆகவே தாயிக்களை பொறுத்தவரை நாம் சாதாரண உம்மத்தாக, பேறுகளை பெறும் உம்மத்தாக கூட இல்லை. ஒட்டுமொத்தமாக நம்மில் யாரும் அந்த பணியை செய்வதில்லை. சிலர் மட்டும், அல்ஹம்துலில்லாஹ், ஷேக் தீதாத் போன்றவர்கள், அல்லாஹ் அவர்களுக்கு மேலான நல்லருளை பொழிவானாக. ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்த்தால் நம்மில் தாயிக்கள் மிக குறைவானவர்களே. ஆகவே சகோதரியே, நான் தாவா செய்வதாக நினைக்கவில்லை. அல்லாஹ் தான் அதை எல்லா வகையிலும் செய்கிறான். அவனது விருப்பப்படி நாம் குரானை பின்பற்றினால் பல லட்சக்கணக்கான தாயிக்கள், சொற்பொழிவாளர்கள் உருவாவார்கள். அதுதான் நமக்கு தேவை. இதுவே எனது பதில்.